மார்ச் மாதம் 10ஆம் தேதி, தவக்காலம் முதல் வாரம் திங்கட்கிழமை.
முதல் வாசகம்.
லேவியர் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 19, இறைவசனங்கள் 1 முதல் 2 மற்றும் 11 முதல் 18 முடிய. நீ இஸ்ராயேல் மக்களிடம் கூற வேண்டியது: தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். களவு செய்யாமலும் பொய் சொல்லாமலும் ஒருவரை ஒருவர் வஞ்சியாமலும் என் பெயரால் பொய்யாணையிட்டு உங்கள் கடவுளின் பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தாமலும் இருங்கள். நான் ஆண்டவர். அடுத்திருப்பவரை ஒடுக்கவோ அவருக்குரியதை கொள்ளையிடவோ வேண்டாம். வேலையாளின் கூலி விடியும் வரை உன்னிடம் இருத்தலாகாது. காது கேளாதோரை சபிக்காதே, பார்வையற்றோரை இடரச் செய்யாதே. உன் கடவுளுக்கு அஞ்சி நட. நான் ஆண்டவர். தீர்ப்பிடுகையில் அநீதி இழைக்காதே. சிறியோர் பெரியோர் என முகம் பாராது. உனக்கு அடுத்து வாழ்வோருக்கு நேர்மையுடன் நீதி வழங்கு. உன் இனத்தாருக்குள் புறங்கூறி திரியாதே. உனக்கு அடுத்து வாழ்பவரின் குருதிப்பழிக்கு காரணமாகாதே. நான் ஆண்டவர். உன் சகோதரரை உன் உள்ளத்தில் பகைக்காதே. உனக்கு அடுத்தவர் பாவம் செய்யாதபடி அவரை கடிந்து கொள். பழிக்கு பழி என உன் இனத்தார் மேல் காழ்ப்பு கொள்ளாதே. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக. நான் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 25, வசனங்கள் 31 தொடக்கம் 46 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார்.
எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஓர் ஆயர் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறியாடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள். உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர்கள், ஆண்டவரே, எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவளித்தோம்? அல்லது தாகமுள்ளவராக கண்டு உமது தாகத்தை தணித்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராகக் கண்டு ஏற்றுக்கொண்டோம்? அல்லது ஆடை இல்லாதவராகக் கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அரசர், மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்தது எல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியனாக இருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை. நோயுற்றிருந்தேன், சிறையிலிருந்தேன், என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எது எல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்குச் சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலைவாழ்வு பெறவும் செல்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
1969ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் தேதி மனிதன் நிலவில் கால் வைத்த நாள். இச்செய்தி பூமி எங்கும் பரபரப்பாக பேசப்பட்ட வேளையில் ஒருவர் அன்னை தெரசாவிடம், மதர், நீங்கள் என்றாவது நிலவுக்கு செல்வீர்கள் என்று எண்ணுகிறீர்களா என்று கேட்க, அன்னை தெரசா கொஞ்சமும் தயங்காமல், அங்கு ஏழைகளும் அனாதைகளும் இருப்பதாக கேள்வியுற்றால் அங்கும் என் சகோதரிகளோடு நிச்சயம் போவேன் என்றாராம். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் ஏராளமான இரக்கச் செயல்கள் செய்ததன் மூலம் கிறிஸ்தவத்தை ஏராளமானோருக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் அன்னை தெரசா. இரக்கத்தின் மாபெரும் யூபிலி ஆண்டாம் இந்த ஆண்டில் இன்றைய இரண்டு வாசகங்களுமே இரக்கச் செயல்கள் குறித்து பேசுகின்றன. இரக்கச் செயல்களுக்கு எதிரான காரியங்களை சுட்டிக்காண்பித்து இப்படிப்பட்ட செயல்களை செய்யாதிருங்கள் என்று முதல் வாசகமும், எப்படிப்பட்ட இரக்கச் செயல்களை செய்ய வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியும் எடுத்துரைக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, இன்று கிறிஸ்தவ மதம் உலகளாவிய மதமாக பரந்து விரிந்திருப்பதற்கு காரணம் அதன் ஆழமான போதனைகளும் அதிசயிக்கத்தக்க இறை நம்பிக்கை கோட்பாடுகளும் அல்ல. கிறிஸ்தவ போதனைகளையும் இறை நம்பிக்கை கோட்பாடுகளையும் உள்வாங்கி அவற்றின் மேன்மையை உணர்ந்து கிறிஸ்தவத்தை தழுவிக்கொள்கின்றவர்களின் எண்ணிக்கை மிக மிக சொற்பமே. மாறாக திரு அவையால் செய்யப்பட்டு வரும் இரக்கச் செயல்களே ஏராளமான நபர்களை கிறிஸ்துவின் பாலும் கிறிஸ்தவத்தின் பாலும் ஈர்த்திருக்கின்றன, இன்றும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட இரக்கச் செயல்களை சரியான மனநிலையோடு நாம் செய்ய வேண்டும் என்பதே இன்றைய நற்செய்தி நமக்கு விடுக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. நாம் செய்கின்ற இரக்கச் செயல்பாடுகளை இரண்டு விதமான மனநிலைகளோடு செய்யலாம். முதல் மனநிலை ஏற்றதாழ்வு மனநிலை. அதாவது பிறருக்கு உதவி செய்யும் போது நம்மை உயர்வாக எண்ணிக்கொண்டும் பிறரை தாழ்வாக இழிவாகவும் கருதியும் அவர்களுக்கு உதவி செய்வது. நாம் ஏதோ அளப்பரிய காரியம் மற்றவர்களுக்கு செய்வதாக எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு உதவுவது. இன்று செய்யப்படும் ஏராளமான உதவிகள் இப்படிப்பட்ட வகையை சார்ந்தவை என்பது நினைவில் இருக்கத்தக்கது. இப்படிப்பட்ட மனநிலையோடு பிறருக்கு இரக்கச் செயல்களை புரிவது நமது அகந்தைக்கு தீனி போடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம்.
இரக்கச் செயல்பாடுகளை செய்வதற்கான இரண்டாவது மனநிலை, இறைவனின் சாயலை தாங்கியிருக்கும் மனிதர்கள் மாண்போடு மதிப்போடு வாழ வேண்டியவர்கள். இப்படிப்பட்ட மாண்பையும் மதிப்பையும் மீட்டெடுக்கும் வகையில் பிறருக்கு நம்மால் இயன்ற நற்காரியங்களை செய்வது நம் கடமை என்பதாகும். இதுவே சரியான மனநிலையாகும். இங்கு நமது இரக்கச் செயல்களை ஒரு உயர்வான நிலையிலிருந்து அல்ல, மாறாக உடன் பயணிக்கும் தோழர்கள் என்கின்ற முறையில் செய்கின்றோம். தேவையில் வாடும் மனிதர்கள் இறைச்சாயல் சிதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அதை மீட்டெடுக்க நம்மால் இயன்றவற்றை செய்கின்றோம். இப்படிப்பட்ட மனநிலையோடு செய்யப்படும் உதவிதான் இறைவனுக்கே செய்யப்படுகின்ற உதவியாகும். விவேகானந்தர் ஒரே ஒரு ஏழைக்காவது அவனுடைய ஜாதி, இனம், மதம் பாராமல் அவனில் கடவுளை கண்டு உதவிகள் செய்து தொண்டாற்றுபவனிடம் கடவுள் மகிழ்ச்சியும் நிறைவுமாய் குடிகொள்கிறார் என்று சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, நமது இரக்கச் செயல்களை பொருட்களை பகிர்ந்து கொள்வதன் வழியாக, நேரத்தை பிறரோடு செலவழிப்பதன் வழியாக, நமது உழைப்பை கொடுப்பதன் வழியாக செய்ய முடியும். அவ்வாறு செய்து இந்த தபசு காலத்தையும் இரக்கத்தின் ஆண்டையும் அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள முயற்சி எடுப்போம். ஜெபம். இறைவா, நாங்கள் நற்செயல்களை அதிகம் அதிகமாக செய்யவும் அவற்றை சரியான மனநிலையோடு செய்யவும் வரம் தாரும். ஆமேன்.
என் தந்தையிடம் ஆசி பெற்றோரே வாருங்கள், என் அரசினிலே உரிமை பேரை சூடுங்கள். என் தந்தையிடம் ஆசி பெற்றோரே வாருங்கள், என் அரசினிலே உரிமை பேரை சூடுங்கள்.
வானவர் கீதம் முழங்கிடவே மேகங்கள் மீதில் அழைக்கின்றேன். வானவர் கீதம் முழங்கிடவே மேகங்கள் மீதில் அழைக்கின்றேன். வாருங்கள் வாருங்கள். என் தந்தையிடம் ஆசி பெற்றோரே வாருங்கள். என் அரசினிலே உரிமை பேரை சூடுங்கள். பசியாயிருந்தேன் உண்ண கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன் தாகத்தை தணித்தீர்கள். பசியாயிருந்தேன் உண்ண கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன் தாகத்தை தணித்தீர்கள். சிறியோர்க்கு நீங்கள் உதவிய போதெல்லாம், சிறியோர்க்கு நீங்கள் உதவிய போதெல்லாம், நான் அவர்களின் உருவில் உங்களை கண்டு கொண்டேன். நான் அவர்களின் உருவில் உங்களை கண்டு கொண்டேன். என் தந்தையிடம் ஆசி பெற்றோரே வாருங்கள். என் அரசினிலே உரிமை பேரை சூடுங்கள்.
அந்நியனானேன் ஏற்றுக்கொண்டீர்கள், நோயினில் தவித்தேன் கருத்தாய் காத்தீர்கள். அந்நியனானேன் ஏற்றுக்கொண்டீர்கள், நோயினில் தவித்தேன் கருத்தாய் காத்தீர்கள். பரிவோடு வாழும் நேர்மையாளர்களே, பரிவோடு வாழும் நேர்மையாளர்களே, என் அருகினில் வந்தால் நிலை வாழ்வை தருவேன். என் அருகினில் வந்தால் நிலை வாழ்வை தருவேன். என் தந்தையிடம் ஆசி பெற்றோரே வாருங்கள், என் அரசினிலே உரிமை பேரை சூடுங்கள். என் தந்தையிடம் ஆசி பெற்றோரே வாருங்கள், என் அரசினிலே உரிமை பேரை சூடுங்கள். வானவர் கீதம் முழங்கிடவே மேகங்கள் மீதில் அழைக்கின்றேன். வானவர் கீதம் முழங்கிடவே மேகங்கள் மீதில் அழைக்கின்றேன். வாருங்கள் வாருங்கள்.